வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியாது, அப்படி சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளிகளுக்கு தேவைப்படக்கூடிய தகுதிகள் என்னென்ன, அதில் யாருக்கெல்லாம் முன்னுரிமை வழங்கப்படுகிறது, அப்படி சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளிக்கு தேவைப்படக்கூடிய ஆவணங்கள் என்னென்ன, அதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது, தகுதியான ஒரு பயனாளிக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய மானிய தொகை எவ்வளவு, அந்த தொகையை வந்து எப்படிலாம் பிரித்து வழங்குவாங்க, இது போன்ற பல்வேறு கேள்விகளை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக தமிழக அரசு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், யாரெல்லாம் பயனை பெற முடியாது அப்படிங்கிறத வந்து நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டுடன் தற்போது பார்ப்போம். அதாவது கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் 2025-2026 ஆண்டுக்கான நிதியாக தமிழக அரசு கிட்டத்தட்ட 3500 கோடி ரூபாயை வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் தகுதியான ஒரு குடும்பத்திற்கு தலா 3,50,000 வீதம் தமிழ்நாடு முழுவதும் 1 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும் என்ற ஒரு புதிய அறிவிப்பை வந்து தமிழக அரசு வந்து ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படிங்கிறத வந்து நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம்னு எடுத்துக்கிறேன். அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் தாலுகா வந்து ஆவுடையார் கோவில் தாலுகான்னு எடுத்துக்கிறேன். அதில் ஏதாவது ஒரு வருவாய் கிராமத்தை வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துங்க. அந்த வருவாய் கிராமத்தில் தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த கனவு இல்லம் திட்டத்தின் கீழே யாரெல்லாம் பயன்பெற முடியும் அப்படிங்கிறத வந்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். அதாவது இந்த ஏ என்பவர் வந்து கூரை வீட்டில் வசிப்பதாக எடுத்துக்கொள்வோம். அடுத்து இந்த பி என்பவர் வந்து ஆஸ்பட்டா சீட்டில் வசிப்பதாக எடுத்துக்கொள்வோம். இந்த சி என்பவர் வந்து ஓட்டு வீட்டில் வசிப்பதாக எடுத்துக்கொள்வோம். அடுத்து டி என்பவர் வந்து அரசு ஏற்கனவே வழங்கப்பட்ட ஏதாவது ஒரு ஸ்கீமில் அவர் வந்து இலவச வீட்டை வாங்கியிருந்தார் அப்படின்னா அவரும் இந்த வீட்டில் வசிப்பதாக எடுத்துக்கொள்வோம். இ என்பவரை வந்து பாதி காங்கிரீட் வீடு பாதி கூரை வீட்டில் வசிப்பதாக எடுத்துக்கொள்வோம். அடுத்து எஃப் வந்து வாடகை வீட்டில், அவருக்கு வந்து சொந்த வீடு எதுவுமே இல்லை, ஆனால் அவர் வந்து வாடகை வீட்டில் இருப்பதாக எடுத்துக்கொள்வோம். அடுத்து வந்து ஜி வந்து காங்கிரீட் வீடு இருக்குது, ஆனால் அந்த வீட்டை வந்து வாடகைக்கோ அல்லது வேறு நோக்கத்துக்காக எதுக்கோ விட்டுட்டு அவர் தற்போது ஒரு கூரை வீட்டில் வந்து வசிப்பதாக எடுத்துக்கொள்வோம். அடுத்து ஹெச் வந்து அவர் வந்து ஒரு காங்கிரீட் வீட்டில் வசிப்பதாக எடுத்துக்கொள்வோம். இவர்கள் எல்லோருமே இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழே விண்ணப்பிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதில் யாருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, யாருக்கெல்லாம் இந்த வீடு கிடைப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதாவது நான் சொன்னது மாதிரி ஏதாவது ஒரு வருவாய் கிராமத்தில் இந்த கூரை வீட்டில் வசிப்பதாக ஒரு நபர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு தான் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த கிராமத்தில் கூரை வீடே இல்லை, ஆனால் அந்த வீடு வந்து ஒரு ஹாஸ்பிட்டா வீடாக இருக்குது அப்படின்னா இந்த பி என்பவருக்கு தான் அடுத்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த கிராமத்தில் கூரை வீடும் இல்லை, ஹாஸ்பிட்டா வீடும் இல்லை, ஆனால் அவர் இருக்கக்கூடிய வீடு வந்து ஓட்டு வீடாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஓட்டு வீடுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அடுத்து அந்த கிராமத்தில் கூரை வீடும் இல்லை, அதே மாதிரி ஹாஸ்பிட்டா வீடும் இல்லை, ஓட்டு வீடும் இல்லை, ஆனால் அரசு ஏற்கனவே வழங்கின ஒரு அரசு வீடு இருக்குது, ஆனால் அந்த வீடு வந்து காலாவதி ஆயிடுச்சு, ஆனால் ரொம்ப டேமேஜாக இருக்குது அப்படின்னா அவருக்கு தான் அந்த கிராமத்தில் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அடுத்து இந்த இ என்பவர் வந்து பாதி காங்கிரீட் வீட்டில் இருக்கார், பாதி கூரை வீட்டில் இருக்கார் அப்படின்னா இந்த ABCD இந்த 4 கேட்டகரியும் அந்த கிராமத்தில் இல்லாத பட்சத்தில் இந்த இ என்பவருக்கு அந்த வீடு ஒதுக்குவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து அந்த கிராமத்தில் ABCDE இந்த 3 கேட்டகரியும் யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த எஃப் வந்து வாடகை வீட்டில் இருக்கார், ஆனால் அவர் வந்து மிகவும் வறுமை கோட்டில் கீழே வசிக்கக்கூடிய நபராக இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த தகுதி அந்த எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு தான் அந்த வீடு கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து ஜி வந்து ஒரு காங்கிரீட் வீடு அவர் பேரில் இருக்குது, ஆனால் அவர் தற்போது இருக்கக்கூடிய வீடு வந்து ஒரு கூரை வீடாக இருக்குது அப்படின்னா அவர் கண்டிப்பாக கிடைக்காது. அதே மாதிரி ஹச் வந்து ஒரு காங்கிரீட் வீடு வந்து ஏற்கனவே இருக்குது, அவர் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த கூரை வீடு இருக்குது அப்படின்னா அவருக்கு என்ன தகுதியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழே இந்த 3,50,000 ரூபாயில் கட்டித்தரக்கூடிய வீட்டை வந்து எப்படிலாம் பெற முடியும் அப்படின்னா அதற்கு தேவைப்படக்கூடிய தகுதிகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவர் வந்து ஒரு கூரை வீட்டில் வந்து வசித்து வருவதாக எடுத்துக்கொள்வோம். அப்படி வசித்து வரக்கூடிய அந்த வீட்டுக்கு வந்து அந்த வீட்டுடைய குடும்ப தலைவி பெயர்லேயோ அல்லது தலைவர் பெயர்லேயோ அல்லது அந்த குடும்பம் சார்ந்த உறுப்பினர் பெயரில் அந்த இடத்துக்கு வந்து கண்டிப்பாக பட்டா இருக்க வேண்டும். அந்த இடம் வந்து எந்த விதத்திலும் ஆட்சேபனை இல்லாத இடமாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே போல் அந்த இடத்துடைய அளவு வந்து குறைந்தது 360 சதுரடியில் அந்த இடம் இருந்துச்சு அப்படின்னா அவர் வந்து இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்துக்கு தகுதியான நபராக தேர்ந்தெடுப்பாங்க. அதே மாதிரி அந்த கூரை வீட்டில் வசிக்கக்கூடிய நபர் வந்து வறுமை கோட்டின் கீழே வசிக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும். அதே மாதிரி அந்த ஏ என்பவர் வந்து தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும். அதே போல் அந்த ஏ என்பவருடைய வீட்டில் அந்த குடும்பத் தலைவரோ அல்லது அவருடைய சார்ந்த உறுப்பினர்களோ மத்திய மாநில அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடாது. அதே போல் அவர் வந்து அரசியல்வாதியாக இருக்கக்கூடாது. அந்த குடும்பம் சார்ந்த உறுப்பினர்கள் வந்து அடுத்து வந்து அரசியல்வாதியாக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதே போல் வருமான வரி செலுத்தக்கூடிய நபராக இருக்கக்கூடிய அந்த ஏ சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள் வந்து அரசுக்கு வருமான வரி செலுத்தக்கூடிய நபராக இருக்கக்கூடாது. அதே போல் ஏற்கனவே அரசு சார்ந்த வீடுகளில் ஏதாவது வாங்கியிருந்தார் அப்படின்னா வாங்கியிருக்கக்கூடாது. அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். அதே போல் அரசு புறம்போக்கு இடத்துல அவர் வந்து நீண்ட நாளாக குடியிருக்கிறாரு. ஆனால் அந்த அரசு புறம்போக்கு இடமானது எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் அதற்கான சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் என்ஓசி லெட்ரு வாங்கி அதன் அடிப்படையில் அவர் வந்து பட்டா வாங்கியிருந்தார் அப்படின்னா அவருக்கும் இந்த கூரை வீட்டில் இருந்தாலும் கூட அவருக்கும் இந்த வீடு கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த கூரை வீட்டில் இருக்கக்கூடிய நபருக்கு வந்து இந்த தகுதியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு ஃபஸ்ட்டு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதே போல் இந்த கூரை வீட்டில் இருக்கக்கூடிய நபருக்கு எப்போதெல்லாம் அவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும், எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ மாதிரி ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 4 பேரில் யாருக்கெல்லாம் முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து ஒரு எக்ஸாம்பிளாக பார்ப்போம். அவர் வந்து ஒரு எஸ்சி எஸ்டி வகுப்பை சேர்ந்தவராக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு தான் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே போல் அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு ரெண்டாவது முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அடுத்து அவர் வந்து ஒரு விதவையாக இருக்கார் அல்லது கணவரால் கைவிடப்பட்ட பெண்ணாக இருக்கிறாங்க அல்லது ஒரு திருநங்கையாக இருக்காங்க அப்படின்னா அவர்கள் எல்லோருக்குமே முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அதே போல் அவர் வந்து ஒரு முன்னாள் இராணுவத்தினராக இருக்கார் அப்படின்னா அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அதே போல் ஒரு ஆதரவற்ற விதவையாக இருக்கிறாங்க அல்லது ஆதரவற்றவராக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அதே போல் அரசு ஏற்கனவே இலவச வீட்டுமனை வழங்கப்பட்டு அவர் வந்து தற்போது கூரை வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கும் இந்த ஸ்கீம் மூலியமாக முக்கியத்துவம் வழங்கப்படும். அதாவது ஒரு கிராமத்தில் ஒரு கூரை வீட்டில் இருக்கிறாரு, அவருக்கு என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும், அடுத்து அந்த தகுதியெல்லாம் ஒரு 6 பேர் இருக்காங்க 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் யாருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கப்படும், முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து இப்போ உங்களுக்கு எளிதாக புரியக்கூடிய வகையில் சொல்லியிருக்கேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவருக்கு வந்து இந்த தகுதியும் இருக்குது, இந்த ஏதோ ஒரு வகையில் ஒரு முன்னுரிமையில் அவர் வர்றார் அப்படின்னா அவருக்கு இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழே கட்டி கொடுக்கக்கூடிய வீட்டுடைய அளவு எவ்வளவு, அதில் எப்போதெல்லாம் எப்படிலாம் அந்த பணம் வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தமிழக அரசு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழே கட்டி கொடுக்கக்கூடிய அந்த வீட்டுடைய மொத்த அளவு வந்து 360 சதுரடியில் தான் அந்த வீட்டை வந்து கட்டுறாங்க. அதாவது 300 சதுரடியில் அந்த வீட்டுடைய அமைப்பு இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய 60 சதுரடி வந்து சமையல் அறையாக அதை வந்து ஒதுக்கிடுறாங்க. ஆக மொத்தம் அந்த இடம் வந்து 360 சதுரடியில் தான் அந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தை வந்து கட்டி கொடுக்குறாங்க. அப்படி கட்டி கொடுக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய மானியத் தொகை வந்து 3,50,000 ரூபாயை வந்து கொடுத்துட்றாங்க. இதில் வந்து மத்திய அரசுடைய பங்கும் இருக்கிறது. அதாவது இதில் வந்து கழிப்பறை மற்றும் குளியல் அறை கட்டி கொடுப்பதற்காக மத்திய அரசு வந்து கிட்டத்தட்ட ஒரு 12,000 ரூபாயை வந்து இந்த அமௌண்ட்டோடு சேர்த்து கொடுக்குறாங்க. இந்த வீட்டை வந்து எப்படிலாம் கட்டுவதற்கு எப்போதெல்லாம் எவ்வளவு அமௌண்ட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பேஸ்மட்டம் போடுறீங்க அப்படின்னா அப்போது உங்களுக்கு வந்து 75,000 ரூபாய் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து செலுத்துவாங்க. அடுத்து பேஸ்மெண்ட்டை முடித்ததுக்கப்புறம் லிண்டல் வரைக்கும் நீங்கள் அந்த வீட்டை கட்டி கொடுத்துட்டு காமிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து ஒரு 60,000 வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்து நீங்கள் வந்து இந்த இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து வந்து ரூப் போடுறீங்க, அதாவது அந்த மேலே வந்து ரூப் போடுறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் ஒரு 1 லட்சத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த வேலைகள் எல்லாம், அதாவது இந்த வீட்டு வேலைகள் எல்லாமே முடிந்ததுக்கு அப்புறம் பேலன்ஸ் தொகையை வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து செலுத்துவாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக இந்த தொகையானது உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து வர வைக்கப்படும். ஆக மொத்தம் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய தொகை வந்து 3,50,000. இந்த 3,50,000 அவர்கள் இந்த கம்பிக்கும் சிமெண்ட்டுக்கும் அவர்களே கொடுத்துருவாங்க. இந்த தொகையிலேருந்து அவர் வந்து இந்த கம்பிக்கு என்ன விலையோ அதே மாதிரி இந்த சிமெண்ட்டுக்கு என்ன விலையோ அதை வந்து கழிச்சுக்கிட்டு தான் மீதி தொகையை வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து வரவு வைப்பாங்க. இதன்படி தான் ஒரு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் தகுதியான நபர், அதில் முன்னுரிமை, அதன் கீழே தான் இந்த வீடு வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இப்படி வழங்கக்கூடிய இந்த வீட்டுக்கு நீங்கள் தகுதியும் இருக்குது, உங்கள்கிட்ட வந்து எல்லா முன்னுரிமையும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னா, நீங்கள் தற்போது வசிக்கக்கூடிய அந்த இடத்துடைய Aadhaar card, ration card, voter ID, வருமான வரி சான்று, சாதி சான்றிதழ், ஃபோட்டோ. நீங்கள் ஏதாவது ஒரு முன்னுரிமையில் வர்றீங்க அப்படின்னா, அதாவது விதவை அல்லது மாற்றுத்திறனாளி, எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி முன்னுரிமையில் வர்றீங்க அப்படின்னா அதற்கான ஏதாவது ஒரு சான்று, இந்த சான்றுகளை வைத்து நீங்கள் எல்லோரும் இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்துக்கு வந்து நீங்கள் எளிதாக அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா, உங்களுடைய கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் மூலமாக அதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுடைய வார்டு கவுன்சிலர் மூலமாகவும் அந்த மனு கொடுத்து அவர்கள் மூலமாகவும் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா பிடிஓ ஆஃபீஸ், அதாவது பொதுப்பணித்துறையின் கீழே வரக்கூடிய அந்த அலுவலகத்தில் இந்த மனு கொடுத்து அவர்கள் மூலமாகவும் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா எல்லாருக்கும் மேலே கலெக்டர் ஆஃபீஸ் மூலியமாக நீங்கள் வந்து மனு கொடுத்து கலெக்டரேட்டில் ஒரு மனு கொடுத்து இந்த தகுதியெல்லாம் இருக்குது அப்படின்னா அவர்கள்ட்ட மனு கொடுத்து அதன் அடிப்படையில் இந்த வீட்டை வந்து எளிதாக நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதாவது ஒருவேளை ஒரு கிராமத்தில் இந்த கூரை வீடே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஹாஸ்பட்டா வீடு இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி இந்த முன்னுரிமை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதன் அடிப்படையில் இந்த வீட்டை வந்து இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த கூரை வீடும் இல்லை, ஹாஸ்பட்டா வீடும் இல்லை அப்படின்னா இந்த ஓட்டு வீடு இருக்குது அப்படின்னா அந்த ஓட்டு வீடுக்கு இப்போ நம்ம சொன்ன இந்த தகுதி இந்த முன்னுரிமைலாம் இருந்துச்சு அப்படின்னா அவரும் இந்த இலவச வீட்டை வந்து எளிதாக பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல் அரசு ஏற்கனவே வழங்கின வீடு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. ஆனால் அந்த அரசு வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி தான் அந்த வீட்டை வந்து வழங்கினாங்க. அந்த வீட்டுடைய காலாவதி ஆயிடுச்சு, அந்த வீடும் காலாவதி ஆயிடுச்சு அப்படின்னா அவரும் இந்த தகுதி இந்த முன்னுரிமைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவரும் இந்த அரசுடைய வீட்டை வந்து இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மாதிரி தான் தற்போது கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழே உங்களுக்கு எல்லா தகுதியும் இருந்தாலும் கூட எப்போதெல்லாம் இந்த வீடு கிடைக்கும், எப்போதெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ வாடகை வீட்டில் நீங்கள் இருக்கிறீங்க, ஆனால் இந்த தகுதி உங்கள்கிட்ட இருக்குது, இதில் ஏதாவது ஒரு முன்னுரிமை நீங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கிராமத்தில் கூரை வீடு, ஹாஸ்பிட்டா வீடு, ஓட்டு வீடு இது எதுவுமே இல்லாத பட்சத்தில் நீங்கள் வாடகைக்கு இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சம்மந்தப்பட்ட நான் சொன்ன நபர்கள்ட்ட நீங்கள் மனு கொடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடுகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இவர்களுக்கு ஒதுக்குனதுக்கு பிறகு தான் உங்களுக்கு கிடைப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிராமத்தில் கூரை வீடு இருக்குது, அதே மாதிரி ஹாஸ்பிட்டா வீடு இருக்குது. ஒருத்தர் வாடகைக்கு இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஃபஸ்ட்டு முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு கூரை வீடு, ரெண்டாவது ஹாஸ்பிட்டா வீடு, அடுத்து ஓட்டு வீடு, இந்த மாதிரி தான் அவருடைய தகுதிக்கு, அதாவது அந்த தகுதி அடிப்படையில் ஃபஸ்ட்டு இவர்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. இதன் அடிப்படையில் தான் தற்போது கலைஞரின் கனவு இல்ல திட்டமானது செயல்பட்டு வருகிறது. வருகின்ற 2026ஆம் ஆண்டுக்கு தமிழக அரசு கிட்டத்தட்ட 1 லட்சம் வீடுகளை வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த தகுதியெல்லாம் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவரை அணுகி நீங்கள் வந்து மனு கொடுத்து அதன் மூலியமாக இந்த வீட்டை வந்து எளிதாக பெற முடியும்.